ஹரியானாவில் யாருக்கு வெற்றி? பாஜக ஆட்சியை தக்க வைக்குமா? கருத்து கணிப்புகள் என்ன சொல்லுது? ராகுல் காந்தியுடன் திடீர் சந்திப்பு, ஹரியானா அரசியலில் புதிய புயல். என்னாச்சு விரிவாக பார்த்துடலாம். எந்த மாதிரியான குயிக் நியூஸ் அப்டேட் வேணும்னா இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ராகுல் காந்தி ஹரியானா போயிருக்கிறாரு. ஒலிம்பிக்கில் பதக்க வாய்ப்பை இழந்த வினோத் போகத் அவர்களும் பஜ்ரங்க புனியா அவர்களும் வந்து ராகுல் காந்தியை சந்தித்திருக்கின்றார்கள். பஜ்ரங்க புனியாவும் வினோத் போகத்தும் காங்கிரசுக்காக வேலை செய்ய போவதாக ஒப்பந்தமாகியிருக்கிறது. ஏற்கனவே கருத்து கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாஜக குறிப்பிட்ட இடங்களை வெற்றி பெறும் என்ற நிலை இருக்கின்ற காரணத்தினால அதுவும் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக யாரெல்லாம் வந்து காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்களோ அத்தனை பேரும் ராகுல் காந்தி சந்தித்து ஆதரவு திரட்டி கொண்டு இருக்கின்றார். அதனால ஹரியானாவில் மட்டும் பாஜக வெற்றி பெற்று விட்டால் இந்தியாவில் மற்ற எல்லா பகுதியிலும் வெற்றி பெறும். ஏன்னா இப்போ பஜ்ரங்க புனியா மற்றும் வினித் போகத் கை கோர்த்து இருக்கின்ற காரணத்தினால பாஜக வெற்றி எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.